கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே இருக்கக்கூடிய இந்த தேவபாண்டலம் கிராமத்தில் அதே கிராமத்தை சேர்ந்த முருகன் என்பவர் வந்து திருவண்ணாமலை சாலையில் ஒரு பேக்கரி ஒன்று வைத்து நடத்தி வந்துட்டு இருக்காரு. இந்த பேக்கரியை நேற்று வழக்கம் போல் பூட்டிவிட்டு வீட்டுக்கு சென்ற நிலையில் நள்ளிரவில் வந்து முருகனுடைய பேக்கரியில் வந்து திடீரென ஒரு தீ விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது. ஆரம்ப நிலையில் சிறிதளவு இருக்கக்கூடிய இந்த தீ விபத்தானது மளமளென பரவி கடை முழுவதுமாக எரிய தொடங்கி இருக்கிறது. இந்த சத்தத்தை கேட்ட அக்கம் பக்கத்தினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்து அந்த கடை எரிய துவங்கியதைக் கண்டு முருகனுக்கு தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல தீயணைப்பு வீரர்களுக்கும் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். தீயணைப்பு வீரர்கள் வருவதற்குள்ளாகவே இந்த தீயானது அதிகபட்சமாக எரிய தொடங்கி அருகே இருக்கக்கூடிய டயர் கடையிலும் பரவியது. இந்த டயர் கடையும் அஹ், சேர்ந்து எரிய தொடங்கிய நிலையில் இரண்டு கடைகளும் அஹ், கட்டுக்கடங்காத இந்த தீ கொழுந்தினால் இருந்து எரிய துவங்கியது. இதனால் வந்து இரண்டு கடைகளில் இருக்கக்கூடிய மொ- மொத்த பொருட்களுமே சேதமடைந்திருக்கிறது. உடனடியாக அந்த சம்பவ இடத்திற்கு வந்திருக்கக்கூடிய சங்கராபுரம் தீயணைப்பு துறையினர் வந்து இரண்டு கடைகளில் இருக்கக்கூடிய தீயை வந்து கட்டுக்குள் கொண்டு வர முயற்சித்திருக்கிறார்கள். இருப்பினும் கூடுதலாக வாகனங்கள் தேவைப்படும் எனில் கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய அதிநவீன வசதிகள் கொண்ட, அதாவது பனிரெண்டாயிரம் லிட்டர் அஹ், தண்ணீர் பிடிக்கக்கூடிய அந்த தீயணைப்பு வாகனத்தை வரவழைத்து ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அஹ், கள்ளக்குறிச்சியில் தீயணைப்பு வீரர்களுடன் வந்த அந்த வாகனத்தை கொண்டு ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போராடி இரண்டு கடைகளிலும் எரிய கொண்ட அந்த தீயை வந்து கட்டுக்குள் கொண்டு வந்திருக்கிறார்கள். அஹ், இந்த தீ விபத்தானது எதனால் ஏற்பட்டது என்பது குறித்த விவரங்கள் இதுவரை தெரியவில்லை. இந்த நிலையில் வந்து அந்த இரண்டு கடைகளிலும் இருக்கக்கூடிய சுமார் ஐந்து லட்சம் மதிப்பிலான பொருட்கள் வந்து சேதமடைந்திருப்பதாக தெரிய வருகிறது. நள்ளிரவில் ஏற்பட்ட இந்த தீ விபத்தின் காரணமாக அங்கு எந்த விதமான உயிர் சேதங்களும் ஏற்படவில்லை. மேலும் வந்து அந்த பகுதி முழுவதுமாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அஹ் கடை அஹ், மு- உள்ள தீக்களும் முழுமையாக கட்டுக்குள் கொண்டு வந்த பிறகு அங்கே இருக்கக்கூடிய மின்சார அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மின்சாரம் மட்டும் துண்டிக்கப்பட்டு மற்ற பகுதிகளுக்கு மின்சாரம் வழங்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக நள்ளிரவில் ஏற்பட்ட இந்த தீ விபத்தின் காரணமாக தேவபாண்டலம் பகுதியில் பெரும் பெரும் பரபரப்பான சூழல் நிலவி வந்தது.